அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. ரியாளுஸாலிஹீன் பாடம் 181. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 181ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபுல் வசியதி பின் நிசாஇ என்ற தலைப்பின் கீழ் வரக்கூடிய அமையக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் சார்பாக பல தீன் சம்மந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்மந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாக செழிப்பானதாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 181ஆம் நாள் பாடத்தில் நாம் இரண்டு ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கிறோம். அந்த இரண்டு ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது உங்கள் மனைவியை வேதனைப்படுத்தாதீர்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பிரச்சாரம் செய்து கொண்டு இருக்கிறாங்க, பயான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சமயத்துல அந்த பிரச்சாரத்தை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் தான் யாரு? அப்துல்லாஹ் இப்னு ஜமாஅத் ரதியல்லாஹு அன்ஹு. அப்ப அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜமாஅத் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பிரசங்கம் செய்து கொண்டிருக்கும் பொழுது சமூத அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய ஒட்டகையை பற்றி, ஒரு ஒட்டகத்தை பற்றி, அந்த ஒட்டகத்தினுடைய குதிங்காலை வெட்டியவர் யார், எந்த ஒருவன் அந்த ஒட்டகத்துடைய குதிங்காலை வெட்டினான் என்பதை குறித்த செய்தியை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கொண்டு வந்தார்கள். பேசிக்கொண்டு வரும் பொழுது அதனுடைய தொடர்ச்சியாக பின்பு பெண்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நினைவு கூறினாங்க.
அப்போ நினைவு கூறிட்டு அவர்களுடைய விஷயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள் ஆண்களுக்கு. இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களில் ஒருவர் உங்களுடைய தன்னுடைய மனைவியை ஒரு அடிமைக்கு ஜில்து கொடுப்பது போல. ஜில்துன்னு சொன்னா சவுக்கை அடி. அடிமைகள் தப்பு செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா சவுக்கையால் அடிக்கக்கூடியவர்களாக இருப்பார்களாம். அப்போ அந்த அடிமையை சவுக்கையால நீங்க அடிக்கிற மாதிரி, சாட்டையால் நீங்க அடிக்கிற மாதிரி உங்களுடைய மனைவியை நீங்கள் அடிக்கக்கூடாது, நீங்கள் அடிக்க வேண்டாம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி, அப்போ அப்படி நீங்கள் அடிக்கக்கூடிய அந்த நாட்கள், அந்த நாள்ல, அந்த நாளினுடைய இறுதியில அவர்களோடு நீங்கள் உறவு கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நீங்க அவங்கள காலையில அடிச்சு பகல்ல அவங்கள துன்புறுத்திட்டு ராத்திரி அவர்களோடு நீங்கள் உறவு கொள்ளக்கூடியவராக, நீங்கள் உடலுறவு வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக நீங்கள் ஆகினீர்கள் என்று சொன்னால் அது ரொம்ப மோசமான செயல் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டினார்கள். அப்போ காலையில ஒரு ஆளை அடிச்சுட்டு நைட்டு மட்டும் அவர் சமாதானத்துக்காக அழைக்கிறாருன்னு சொன்னா அது ஒரு நல்ல தன்மை கிடையாது. அப்போ அந்த விஷயத்தை விட்டும் உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்தார்கள். அதற்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மக்களுக்கு மத்தியில சிரிக்கும் ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காற்று வெளியாகக்கூடிய ஒரு விஷயம், ஆசன வாயில இருந்து காற்று வெளியாகக்கூடிய ஒரு விஷயத்துல நீங்கள் எதற்காக வேண்டி சிரிக்கிறீர்கள்? நீங்கள் செய்யாத ஒன்றையா ஒருவர் செய்து விட்டார், அப்ப எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய ஒன்றுதான், அதனால் நீங்கள் அந்த விஷயத்துல நீங்க சிரிக்காதீங்க என்பதையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருவார்கள். இப்போ இந்த செய்திகள் தான் அந்த முதலாவது ஹதீஸில் சொல்லப்படும். இரண்டாவது ஹதீஸாக நற்குணத்தை கொண்டு பொருந்திக் கொள்ளட்டும் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஒரு ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு முஃமினான ஆண் ஒரு முஃமினான பெண்ணை, ஒரு முஃமினான பெண்ணு கல்யாணம் முடிச்சிருக்காங்க, அதாவது தன்னுடைய மனைவி, தன்னுடைய முஃமினான அந்த மனைவி இருக்காரா இல்லையா, அவள்கிட்ட பிடிக்காத குணம் என்று சில குணங்கள் இருக்கும். அப்போ அந்த பிடிக்காத குணங்களை விட்டும் அந்த பிடிக்காத குணங்களை அவர் வெறுத்து விட்டார் என்று சொன்னால் அவரிடம் இருக்கக்கூடிய நற்குணம், அவரிடம் இருக்கக்கூடிய நல்ல குணத்தை கொண்டு அவர் பொருந்திக் கொள்ளட்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ ஒரு கணவன் தன்னுடைய மனைவியிடத்துல நிறைய பிடிக்காத விஷயங்கள், கெட்ட விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொன்னா அதையெல்லாம் அவன் வெறுக்கிறான் என்று சொன்னால் அவன் மற்ற ஒரு விஷயம், அதாவது மற்ற அந்த மனைவிட்ட இருக்கக்கூடிய ஒரு நல்ல குணம் இருக்குமா இல்லையா, அந்த குணத்தை கொண்டு அவன் பொருந்திக் கொள்ளக்கூடியவனாக இருப்பான். அதனால் நற்குணத்தை கொண்டு நீங்கள் பொருந்திக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக சொல்லித் தருவார்கள். இப்ப இந்த செய்தி இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படுவதாக இருக்கின்றது.
அப்போ இன்றைய பாடத்தில் இந்த இரண்டு ஹதீஸுகளை பற்றி மட்டும்தான் இன்றைய பாடத்தில் நம்ம பேச இருக்கிறோம். அப்போ இதற்கான தர்ஜிமாவையும் விளக்கங்களையும் இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் பற்றி நம்ம இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 274வது ஹதீஸ். இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸுகளுடைய வரிசையின் பிரகாரம் பார்க்கும் பொழுது இது 274வது ஹதீஸாக இது அமைகின்றது என்று சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்று சொல்லும் பொழுது, وعن عبد الله بن زمعة رضي الله عنه, ஜமா என்பவருடைய மகனான அப்துல்லா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்னஹு நிச்சயமாக அந்த அப்துல்லாஹ் இப்னு ஜமா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சமிஅன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கேட்டுள்ளார்கள், செவியுற்றுள்ளார்கள். யஹ்துபு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பிரச்சாரம் செய்வதை, பிரச்சாரம் செய்யக்கூடியவராக அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செவியுற்றார்கள் என்று சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முறை உரையாற்றும் பொழுது, பிரச்சாரம் செய்யும் பொழுது, அந்த உரை நிகழ்த்திய பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னதை அவர்கள் கேட்டார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. இப்போ அந்த சமயத்துல வதக்கரன் நாக்கத்தை, ஒரு ஒட்டகத்தை குறித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவு கூறினார்கள். அப்போ ஒரு ஒட்டகம், இது என்ன ஒட்டகம்னு சொன்னா
சமூது கூட்டத்தார்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு ஒட்டகம், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகம் என்பதாக சொல்றாங்க
ஷரஹுல. அப்போ அவர்களுக்கான அந்த ஒட்டகத்தை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், நினைவு கூறினார்கள். வல்லதி,
இன்னும் ஒருவனை பற்றியும் நினைவு கூறினார்கள்.
அகரஹா, அந்த ஒட்டகத்தினுடைய அந்த கால் நரம்பு, அதன் குதிங்கால் நரம்பை வெட்டியவன் பற்றியும் நினைவு கூர்ந்தார்கள். அப்போ அந்த ஒட்டகத்தினுடைய அந்த குதிங்கால் நரம்பை ஒருத்தன் வெட்டினா, அந்த வெட்டக்கூடிய அந்த நபர் எத்தகையவர் என்பதை பற்றியும் நினைவு கூறிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், ஃபகால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள்,
இந்த ஆயத்தை ஓதி காமித்தாங்க. இதிம்பஅஸ அஷ்காஹா என்ற இந்த ஆயத்தினை ஓதி காமித்தார்கள். அவர்களில் அந்த கூட்டத்தில் மிகவும் கேடுகெட்டவன் ஒருவன் எழுந்து வந்த பொழுது என்ற இந்த ஆயத்தினை ஓதி காமித்து விட்டு சொன்னார்கள். இம்பஅஸலஹா, அந்த கூட்டத்திற்காக எழுந்து வந்தான் ரஜுலுன், ஒரு மனிதன். எத்தகைய மனிதர்? அசீசுன், பணக்காரனான ஒரு மனிதன். ஆரிமுன், ஃபித்னாக்களை அதாவது குழப்பங்களை அதிகமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு மனிதன். மனியஉன் ஃபி ரஹ்திஹி, அவர்களுடைய கூட்டத்திலே அதிகம் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதனாக ஒரு மனிதன் அந்த கூட்டத்திற்காக எழுந்து வந்தான் என்ற இந்த விஷயத்தெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உரையாடல்களை சொல்லி கொண்டு வராங்க. அப்போ அந்த உரையாடலாம் முடிச்சதுக்கு அப்புறம் சும்மா பிறகு தக்கரன் நிசா, பெண்களை நினைவு கூறினார்கள். ஃபவதஅ ஃபீஹின்ன, அவர்களுடைய விஷயத்தில், அந்த பெண்களுடைய விஷயத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அப்போ அந்த பெண்களோடு நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், அந்த பெண்களை நீங்கள் எப்படி நடத்தணும் என்ற விஷயத்துல ஆண்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆகினார்கள். அப்போ சொன்னாங்க, ஃபகால, அப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யஅமிது அஹதுக்கும், உங்களில் ஒருவர் ஊன்றுகோலாக நிற்கிறார், உறுதியாக நிற்கிறார். ஃபயஜ்லிது இம்ரஅதஹு, தன்னுடைய மனைவியை அவர் சவுக்கையால் அடிக்கிறார். ஜல்தல் அபதி, ஒரு அடிமையை சவுக்கையால் அடிப்பது போல தன்னுடைய மனைவியை அவர் சவுக்கையால ஜில்து கொடுக்கிறார், சாட்டையால் அடிக்கக்கூடியவராக இருக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு அடிமையை எப்படி சவுக்கால் அடிப்பாங்களோ அதுபோல கடுமையாக சவுக்கால் அடிக்கக்கூடிய, தன்னுடைய மனைவியே சவுக்கால் அடிக்கக்கூடிய ஒரு நிலைமையில் உங்களில் ஒருவராக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். இப்போ நீங்களாம் இப்படி செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. தங்களுடைய மனைவியின் கூட பார்க்காம அவர்களே ஒரு அடிமையை மாதிரி நீங்கள் அடிக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்களே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டு சொன்னாங்க. ஃபலஅல்லஹு யுதாஜிஉஹா, அவளோடு நீங்கள் உறவு கொள்வது என்பது அவனுக்கு கூடுமாக கூடியதாக இருக்கும். மின் ஆஹிரி யௌமிஹி, அந்த நாளுடைய இறுதியில் அவளோடு உறவு கொள்ளுதல், உடலுறவு கொள்ளுதல் என்பது, இணைவது என்பது கூடுமானதாக இருக்கும். அதாவது அப்படி ஒரு சூழல் உங்களுக்கு நேரக்கூடியதாக இருக்கும். அதனால் இத்தகைய காரியத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
தன்னுடைய மனைவிய ஒருத்தவன் சவுக்கையால் அடிக்கிறான். பகல்ல அவன் சவுக்கையால் அடிச்சு கொடுமைப்படுத்தக்கூடியவனாக இருக்கிறான். இரவில் அவளோடு ஒன்று சேர்ந்து உறவு கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். இது எவ்வளவு பெரிய ஒரு துரோகமாக இருக்கின்றது. இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை தான் சொல்றாங்க, நீங்கள் அப்படி பகலில் உங்கள் மனைவியை இப்படி கொடூரப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நீங்கள் ஆகக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க. அப்படி நீங்க இருக்காதீங்க. நீங்க பகல்ல இந்த செயலை நீங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. ஆனால் இரவு வந்துருச்சுன்னு சொன்னா, அந்த நாளுடைய கடைசியான இரவு வந்துருச்சுன்னு சொன்னா, அந்த மனைவியோடு அப்ப மாத்திரம் உங்களுடைய பாசத்தை காட்டி நீங்கள் உறவு கொள்ளக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அதனால் இது ரொம்ப தவறான ஒரு விஷயம். அதனால் இத்தகைய விஷயத்தை நீங்கள் செய்யாதீர்கள் என்ற இந்த விஷயத்தை, அதனால் எனவே அவளை அடிக்க வேண்டாம் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இதன் மூலமாக சொல்லி தந்தார்கள். சும்மா பிறகு அப்போ இந்த விஷயம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம், இப்படி ஒரு இந்த பெண்களை குறித்தான உபதேசம் செஞ்சதுக்கு அப்புறம், அவர்களுக்கு அந்த கூட்டத்தில் இருந்த அந்த ஆண்களுக்கு அந்த நபர்களுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள்.
வஅலஹும்
ஃபீ லஹிக்கிஹிம், அவர்களுடைய சிரிக்கும் விஷயத்தில், மினல் லர்ததி, பிந்துவாரத்தில் இருந்து வெளியேறக்கூடிய அந்த காற்றில் இருந்து. அப்போ பிந்துவாரத்திலிருந்து வெளியேறக்கூடிய காற்று, அதன் விஷயமாக மக்கள் சிரிப்பார்களா இல்லையா? அப்படி சிரிக்கக்கூடிய விஷயத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அந்த உபதேசத்துல என்ன சொன்னாங்க பாருங்க. வகால, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லிமயல்ஹகு, எதற்காக சிரிக்கிறீர்கள், எதற்காக அஹதுக்கும், லிமயல்ஹகு அஹதுக்கும், எதற்காக உங்களில் ஒருவர் சிரிக்கிறார், மிம்மா யஃஅலு, அவர் தான் செய்யக்கூடிய அந்த செயலிலிருந்து ஒன்றில் அவர் எதற்காக வேண்டி சிரிக்கிறார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அப்போ இந்த விஷயத்துல ஏன் நீங்க சிரிக்கக்கூடியவர்களா இருக்கிறீர்கள்? ஒரு பிந்துவாரத்திலிருந்து காற்று வெளியேறுதுன்னு சொன்னா இந்த விஷயத்தில் நீங்கள் சிரிக்கக்கூடியவர்களா நீங்க ஆகாதீங்க. ஏன்னா அதை தானும் செய்யக்கூடியவர்களாக நீங்க இருக்கிறீங்க, நீங்களும் அதையே செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீங்க. அப்படி நீங்களும் செய்யக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்துல நீங்க எதற்காக வேண்டி இப்படி சிரிக்கக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள் என்ற இந்த உபதேசத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ இந்த ஹதீஸ இந்த விஷயத்தை தான் சொல்றாங்க.
முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹிமஹுமல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் சேர்ந்து அறிவித்து இத்திஃபாக் செய்து அறிவித்த ஹதீஸாக இது அமைகின்றது.
அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உரையாடல்களில் சில விஷயங்களை சொல்லிக்கொண்டே வந்தார்கள் வரிசை பிரகாரமாக. இப்போ வரிசை பிரகாரமாக அப்படி ஒவ்வொரு விஷயமாக சொல்லிக்கொண்டே வரும் பொழுது இரண்டாவது விஷயமாக அந்த பெண்களை குறித்தான விஷயத்தை சொன்னார்கள். இப்போ அந்த பெண்களோடு எப்படி நடந்து கொள்ளணும் என்பதற்காக ஒரு உதாரணம் சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இருக்கக்கூடிய அந்த சபையில் இருக்கக்கூடிய அந்த ஆண்களுக்கு உபதேசம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ அந்த பெண்களை குறித்தான இந்த உபதேசம் செஞ்சாங்களா இல்லையா? அப்போ பெண்களுக்கான அவர்களுக்கு நலவை நீங்கள் நாடுங்கள், அவர்களை நீங்கள் அத்தகைய சவுக்கி அடியை போன்ற அடிகளை நீங்கள் அவர்களை நீங்கள் அடிக்காதீர்கள் என்ற விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் சொல்வதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. இப்போ பாருங்க, இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தமும் அதை எப்படி வாசிக்கணும் என்பதை பற்றி நமக்கு சொல்றாங்க. வல் ஆரிமு, ஆரிமு என்ற சொல்லாகிறது. அப்போ இந்த ஆரிமு என்பதாக ஒரு வார்த்தை சொன்னாங்க, அதற்கான அர்த்தம் அதை எப்படி வாசிக்கணும் முதல்ல சொல்றாங்க பாருங்க. பில் ஐனில் முஹ்மலத்தி வர்ராஇ. அப்போ புள்ளி வைக்கப்படாத ஐனை கொண்டும் இன்னும் புள்ளி வைக்கப்படாத ராவை கொண்டும் அதை வாசிக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. அப்போ ஐனுக்கு புள்ளி வச்சா கைனா மாறிடும், ராவுக்கு புள்ளி வச்சா ஜாவா மாறிடும். இது இரண்டும் இல்லாமல் ஆரிமு என்பதாக வாசிக்கணும். காசிமு என்பதாக வாசிக்காமல் ஆரிமு என்பதாக புள்ளி வைக்காத ராவை கொண்டும் ஐனை கொண்டும் வாசிக்க வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. ஹுவ அவனாகிறவன், அஷ்ஷிரீருல் முஃப்சிது குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய தீயவன் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதா இருக்கும். அந்த உலகத்துல குழப்பங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பார் இல்லையா? இவரை பத்தி அவர்கிட்ட மாத்தி சொல்றது, அவரை பத்தி இவர்கிட்ட மாத்தி சொல்றது, இப்படி இல்லாத பொல்லாத விஷயங்களை சொல்லி இந்த உலகத்துல குழப்பத்தை உண்டாக்கக்கூடியவர். அந்த குழப்பத்தை உண்டாக்கக்கூடிய அந்த அர்த்தத்திற்கு தான் இந்த ஆரிம் என்பது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஆரிம்கான அர்த்தம் பார்த்தாச்சு. இப்ப அடுத்தபடியாக சொல்றாங்க பாருங்க, வகௌலுஹு இம்பஅஸ, இம்பஅஸ என்ற அந்த சொல்லாகிறது. ஐ அதாவது காம பிசுராத்தின் வேகமாக வேகத்தை கொண்டு நின்றார்கள். இப்ப வேகத்தை கொண்டு நின்றார்களா, விரைவாக நின்றார்கள். இப்ப விரைவாக நின்றாலும் உடனே எழுந்து நின்றார்கள் என்று சொல்றோமா இல்லையா? அதற்கு தான் இம்பாச என்ற அர்த்தம் வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துகிறார்கள்.
அப்போ இந்த 274வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. அடுத்தபடியாக இந்த 275வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸ் என்று பார்க்கும் பொழுது, வான் அபி ஹுரைரத ரதியல்லாஹு அன்ஹு, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாகவே இந்த ஹதீஸ் இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால, அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அந்த அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள். என்ன சொல்றாங்க பாருங்க. லா யஃப்ரக் முஃமினுன், ஒரு முஃமின் வெறுக்க வேண்டாம், முஃமினத்தன், ஒரு முஃமினான பெண்ணை வெறுக்க வேண்டாம், அதாவது முஃமினான தன்னுடைய மனைவியை வெறுக்க வேண்டாம். இன் கரிஹ மின்ஹா, அவளிடமிருந்து வெறுத்தால், ஹுலுகன், ஒரு குணத்தை அவளிடமிருந்து அவன் வெறுத்தாள் என்று சொன்னால், ரதிய மின்ஹா, அவளிடமிருந்து அவன் பொருந்திக் கொள்வான், ஆகர, மற்றொரு குணத்தை அவன் பொருந்திக் கொள்வான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்போ ஒரு முஃமினான ஒரு ஆள் இருக்கிறாருன்னு சொன்னா தன்னுடைய முஃமினான மனைவியை அவர் எப்பொழுதும் அவர் வெறுக்க வேண்டாம், அவர் வெறுத்து அவரை ஒதுக்க வேண்டாம். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் வெறுப்பதற்கான காரணம் என்ன? இந்த மனைவி செய்யக்கூடிய ஒரு சில செயல்களாக இருக்கும். அப்ப அந்த மனைவிட்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு குணம், இவரை ஒரு குணத்தை இவர் வெறுத்தாலும் சொன்னா இன்னொரு குணத்தை அவர் பொருந்தி கொள்ளக்கூடியவராக இருப்பார். அதை கொண்டு அவர் திருப்தி கொள்ளக்கூடியவராக இருப்பார். இப்போ அந்த மனைவி என்பவள் நம்ம நினைச்ச மாதிரி இருக்க மாட்டாங்க. அவர்களுக்கென்று சில குணங்கள் இருக்கும். அந்த குணம் சில பேருக்கு தோதுவாக வரும், சில பேருக்கு தோதுவாக வராது. அப்போ அப்படி இருக்க தனக்கு தோதுவாக வராத ஒரு குணம், அதை கொண்டு அந்த மனைவியை அவர் வெறுத்துற வேணாம். ஏன்னா அதை அவர் வெறுக்கிறாருன்னு சொன்னா அது இல்லாம அந்த ஷர்ரை மட்டும் பார்க்காதீங்க, அந்த தீங்கை மட்டும் பார்க்காதீங்க, நலவான குணம் எதெல்லாம் இருக்குதோ தன்னுடைய மனைவிட்ட அதை பாருங்கள் என்று சொல்லதாக சொன்னாங்க. அப்போ இதை கொண்டு அவர் பொருந்தி கொள்ளலன்னு சொன்னா, இதை கொண்டு அவர் திருப்தி கொள்ளலன்னு சொன்னா, அந்த மற்றொரு குணத்தை கொண்டு அந்த குணத்தை வைத்து சரி பரவாயில்ல, நம்ம மனைவியை அப்படிதான் செய்யக்கூடியவளா இருந்தா, ஆனா பரவாயில்ல இப்படி ஒரு காரியத்தை இவ செய்கிறாள, இப்படி ஒரு குணம் என்பது இவள்கிட்ட இருக்குது, இப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு குணம் அவள்கிட்ட இருக்குது என்பதாக நம்ம அதை பாசிட்டிவாக நல்ல முறையில அதை நம்ம நல்ல ஒரு கண்ணோட்டத்துல நம்ம பார்க்கணும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அவ் கால, அல்லது சொன்னார்கள், கைரஹு, கைரஹு என்பதாக சொன்னார்கள். அப்ப ஆஹரன்னு சொன்னாங்க, இல்ல கைரஹுன்னு சொன்னாங்க, ரெண்டுதுக்கு. அப்போ ராவிக்கு ஷக்கு, சந்தேகத்தின் காரணமாக ரெண்டு வார்த்தையும் போட்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின்ஹா ஆஹரன்னு சொன்னாங்களா, மின்ஹா கைரஹுன்னு சொன்னாங்களான்னு தெரியல. அப்போ அவர்கள் அல்லாத, அதாவது அவர்களிடமிருந்து அந்த குணம் அல்லாத மற்றொரு குணத்தை அவர் புரிந்து கொள்வார் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ ஒரு குணம் பிடிக்கலன்னு சொன்னா இன்னொரு குணத்தை கொண்டு அந்த கணவர் பொருந்தி கொள்ளக்கூடியவராக இருப்பார். அதனால் எக்காலமும் நீங்கள் மனைவியை வெறுத்து விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலம் சொல்லித் தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த உங்களுடைய மனைவியை நீங்கள் வெறுத்துறாதீங்கன்னு சொன்னாங்க. அப்போ பெண்களோடு நீங்கள் முறையோடு, பெண்களோடு நீங்கள் நல்லபடியாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள், நல்ல குணத்தோடு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அவள்கிட்ட ஒரு விஷயம் பிடிக்கலையா, உங்கள்கிட்ட பிடிச்ச விஷயத்தை அவளிடமிருந்து பார்த்து கொண்டு அவளை நீங்கள் திருப்தி கொண்டு அவளோடு நீங்கள் நல்லபடியாக அவளை வெறுக்காமல் நீங்கள் வாழ்ந்து கொள்ளுங்கள், அவளோடு நீங்கள் அன்பு செலுத்துங்கள் என்ற விஷயத்தின் அடிப்படையில தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை சொன்னாங்க. அப்போ அப்படி ஒரு கருத்தை இந்த ஹதீஸானது உள்ளடக்கியதன் காரணமாக இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த 275வது ஹதீஸை நம்ம பார்த்தாச்சு. இப்போ இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தைகளுக்கான அர்த்தத்தை அதை எப்படி வாசிக்கணும் நமக்கு சொல்றாங்க பாருங்க. வகௌலுஹு யஃப்ரகு, யஃப்ரக் என்ற அந்த சொல்லாகிறது, ஹுவ அதுவாகிறது, பிஃபதஹில் யாஇ யாவருக்கு ஃபதஹ செய்வது கொண்டு, வைஸ்கானில் ஃபாஇ இன்னும் ஃபாவருக்கு சுக்குன் செய்வது கொண்டு, வஃபதஹி ராஇ இன்னும் ராவருக்கு ஃபதஹ செய்வது கொண்டு வாசிக்கணும். முதலாவதாக யாவருக்கு ஃபதஹ செய்யணும்னு சொல்றாங்க எஃப்ரக் என்பதாக. அப்போ ஃபாவுக்கு சுக்கூன் செய்யணும் எஃப் ரக் என்பதாக. அப்போ ராவிற்கு ஃபதஹ செய்யணும் என்பதாக சொல்லி எஃப்ரக் என்பதாக இதை வாசிக்க வேண்டும் என்ற ஒரு விஷயத்தை இங்கே தெளிவுபடுத்துறாங்க. மானாஹு அதனுடைய அர்த்தமாகிறது, யுபகைது வெறுப்பான், வெறுப்புக்குள்ளாகுவான் என்ற அர்த்தத்திற்கு இது வரக்கூடியதாக இருக்கும். அப்போ வெறுப்பான், எஃப்ரக்னா என்ன, வெறுப்பான் என்ற அர்த்தத்திற்கு வரக்கூடியதாக இருக்கும். யுகாலு சொல்லப்படும்,
ஃபரிகத்தில் மர்அது
ஒரு பெண் வெறுத்து விடுவாள், ஜௌஜஹா அவளுடைய கணவரை வெறுத்து விடுவாள், ஃபரிகஹா ஜௌஜஹா இன்னும் அந்த பெண்ணுடைய கணவர் அந்த பெண்ணை வெறுத்து விடுவார் என்ற ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லித் தராங்க. இதை எப்படி வாசிக்கணும்னு சொன்னா பி கஸ்ரி ராஇ ராவிற்கு கஸ்ர் செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. ஃபரிக்க என்பதாக வாசிக்கணும், ஃபரக்க என்பதாகவோ ஃபருக்க என்பதாகவோ வாசிடக்கூடாது, ஃபரிக்க என்பதாக வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. அப்போ எஃப்ரகுஹா பிஃபதஹிஹா அதற்கு ஃபதஹ செய்வது கொண்டு எஃப்ரகுஹா என்பதையும் இது வாசிக்கப்படும் என்றும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்றும் சொல்லப்படும் என்று சொல்றாங்க. அதாவது அபகலஹா, அவளை அவன் வெறுத்து விட்டான் என்ற அர்த்தத்திற்கு அது வரக்கூடியதாக இருக்கும். வெறுத்து ஒதுக்கி விட்டான் என்ற அர்த்தத்திற்கெல்லாம் இது வரக்கூடியதாக இருக்கும் என்று சொல்றாங்க. வல்லாஹு அலமு, இன்னும் அல்லாஹுவே அதிகம் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்ஹம்துலில்லா, இன்றைய பாடத்துல இந்த 274வது ஹதீஸையும் இந்த 275வது ஹதீஸிற்கான செய்திகளையும் தர்ஜிமாக்களையும் விளக்கங்களையும் அதில் சொல்லப்பட்ட விஷயங்களையும் பற்றி நம்ம முழுமையாக பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. அல்ஹம்துலில்லா. இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்தபடியாக இந்த 276வது ஹதீஸிற்கான தர்ஜிமாவையும் அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகளையும் விஷயங்களையும் பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.